First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து இந்த நம்ம அண்ணாமலையை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி அண்ணாமலை பற்றிய ஒரு செய்தி தான். ஏதாவது என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு கடும் போர், ஒரு மகாபாரத போர் மாதிரி ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாடு பாஜகக்குள்ளே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே அகில இந்திய அளவில் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக மோடி மற்றும் அமித்ஷா அண்ட் கோ வந்து அவங்களுக்கு எதிராக ஒரு சைலண்ட் வார் நடந்துகிட்டு இருக்குது, கோல்டு வார். அது ஒரு உச்சக்கட்டத்தை போய் அதுக்கப்புறம் அவர் ஜெயிச்சு இப்படி போயிட்டுருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா, புதிதாக ஒரு விஷயம் வந்து வெளியாகிருக்கு. எல்லாருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அந்த செய்தி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் எந்த பதவியிலையுமே இல்லை, கவர்னராக தான் இருந்தார். கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் அடிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து நம்ம சொல்லலை, ஊழலில் அவர் பண்ணியிருக்காரு, அவர் 500 கோடி அடிச்சிருக்காரு அப்படின்றது. ஏன்னா திருச்சி சூர்யா என்கிற, அதாவது பாஜகவில் அண்ணாமலைக்கு மிக நெருக்கமானவர், அதாவது திருச்சி திமுக எம்பி இருக்கார் இல்லையா, திருச்சி சிவா, அவருடைய மகன். ஆனால் அவர் அவரோட இல்லை, இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறாரு. அதுவும் போக தன்னைத்தானே அண்ணாமலையோட தளபதி, அண்ணாமலையை தொடணும் அப்படின்னா முதல்ல என்னையை தொட்டுட்டு தான் அண்ணாமலையை தொட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு வெறி பிடித்த அண்ணாமலையோட வார் ரூமில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து சூர்யா, திருச்சி சூர்யா. இவரை வந்து கடந்த வாரம் வந்து கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க, கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜனை விமர்சனம் பண்ணதுக்காக. ஸோ இது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது அண்ணாமலையோட வார் ரூமில் மிக முக்கியமான நபர் யார் அப்படின்னா திருச்சி சூர்யா. திருச்சி சூர்யாவை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களை எல்லாம் அசால்ட்டாக அடித்து சிக்ஸர் அடித்து காலி பண்ணுறது தான் அவரோட வேலை. இவர் அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்ற நம்புறம் வந்து வாயில் மண்ணு தான். ஏன்னா வந்து ஏற்கனவே 2 முறை இவரை கட்சியிலேருந்து நீக்கிவிட்டு மீண்டும் சேர்த்து அதே பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவர் என்னென்னா, திட்டமிட்டு கட்சியை விட்டு நீக்கின மாதிரி நீக்கிட்டு இவர் கையில் இருக்க ஆதாரங்கள்லாம் இருக்கு இல்லையா, வார் ரூமில் சேகரித்து வச்ச வீடியோக்கள், அது செக்ஸ் வீடியோக்கள், சில நபர்கள், அதாவது அண்ணாமலை எதிர்க்கக்கூடிய பாரதிய ஜனதா உள்ள பிராமண நபர்கள், அது போக மேலும் சில நபர்கள் இவருக்கு எதிராக, அண்ணாமலைக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை லிஸ்ட்டு, அதோட வீடியோ, ஆடியோ, அதோட ஆதாரங்கள் எல்லாம் திரட்டிட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து சூர்யாவை வந்து கட்சியிலேருந்து நீக்குவார் அண்ணாமலை. நீக்கினோடனே என்ன பண்ணுவார்னா, ஒரு 10 15 நாள் 20 நாள் ஒரு மாதம் அண்ணாமலைக்கு எதிரானவர்களை கிளி கிளின்னு கிழிச்சு இந்த ஆதாரங்களை வெளியிடுறது, வீடியோ வெளியிட்டு ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி அவர்களெல்லாம் கட்சியிலேருந்து நிரந்தரமாக நீக்கிற அளவுக்கான பல விஷயங்களை வெளியிட்டுட்டு மீண்டும் அவரை வந்து அண்ணாமலை கட்சியில் சேர்த்துக்குவார். இதுதான் 2 முறை கடந்த முறை நடந்திருக்கு. இந்த முறை அதுதான் நடந்திருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ புது குண்டை கலைப்பு இருக்கார். என்ன அப்படின்னா, எந்த அரசு பதவியில் தான் மினிஸ்டரு, எம்எல்ஏ, எம்பி போன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியிலையோ இல்லை அதிகாரத்திலோ இல்லாத ஒருவர், அதாவது தமிழிசை சவுந்தரராஜன், ஏன்னா கவர்னராக 2 ஸ்டேட்டில் இருந்து கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலை, சூர்யா சொல்கிறார். இதற்கான ஆதாரம் இருக்குது, என் மேலே வேணால் வழக்கு போடட்டும், வழக்கு தொடுக்கட்டும் அப்படின்ற அளவுக்கு அவர் தைரியமாக ஓப்பனாகவும் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் ஜிப்மர் மருத்துவமனை தொடங்கி சாக்கடை போடும் கான்ட்ராக்ட் வரைக்கும் எல்லாத்துலேயும் காசு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்கிறாரு. சூர்யா சொல்கிறது பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியில் தமிழ்நாடு மாநிலத்தில் ஒரு முக்கியமான பதவி வகிக்கக்கூடியவர், அண்ணாமலைக்கு மிக நெருக்கமானவர்லாம் கிடையாது, தளபதி. இவரை தொட்டுட்டு தான் அண்ணாமலை தொடரணும் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறார், நம்ம சொல்லலை. அந்த மாதிரி அண்ணாமலைக்கு மிக நெருக்கமாக அண்ணாமலை எதை நினைக்கிறாரோ அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் தான் சூர்யா. ஸோ இந்த சூர்யாவை விவரமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழிசை வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறாரு. இப்போ சீட்டிங்கு, பிட் பாக்கெட்டு, திருடர்கள் எல்லாம் கட்சியில் சேர்த்து வச்சுருக்காங்க. ஏன்னா கிரிமினல்ஸ் எல்லாம் நிறையா பேர் கட்சியில் சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த கட்சி வேறு மாதிரி போயிருக்கு, நான் நடவடிக்கை எடுப்பேன், நான் முன்னாள் தலைவர் என்கிற வகையில் நான் நடவடிக்கை எடுக்கக்கூடும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மிரட்டலை விட்டாங்க அண்ணாமலைக்கு. அந்த மிரட்டலை விட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணார் இல்லையா, யார், நம்ம அமித்ஷா ஒரு மேடையிலே கூப்பிட்டு ஒழுங்காரு அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணார்ல, அது வந்து அண்ணாமலைக்கு எதிராக இவர் செயல்பட்டதாருன்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு சூர்யா. சூர்யா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் எந்த பதவியும் இல்லாமல், எந்த மக்களை சந்திக்காமல், எந்த உழைப்பும் இல்லாமல் லட்டு மாதிரி 3வது முறையாக மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்க. அப்போ பிராமணர்கள்லாம் தான் கொடுப்பீங்களா, எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் பதவியை அனுபவித்து விட்டு, ஏன்னா அதுலேருந்து இந்த அம்மா தான் ரிசைன் பண்ணுச்சு, கட்சியெல்லாம் கேட்டுக்கல, இந்த அம்மா ரிசைன் பண்ணிட்டு நான் தேர்தலில் போட்டி போடுறேன்னு சொல்லி இறங்கி தேர்தலில் போட்டி போட்டு நம்ம மத்திய அமைச்சர் ஆயிடலாம் ஜெயிச்சா அப்படின்ற ஒரு பிளானில் தான் இந்த அம்மா இறங்குச்சுன்றதை போட்டு உடைத்திருக்கிறார் சூர்யா, திருச்சி சூர்யா. ஏன்னா அதான் என்ன நான் பார்த்தேன், இந்த அம்மா தெருவுக்கு வரப்போதும் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், கவர்னர் பதவியை விட்டுட்டு தெருவில் தான் நிற்க போகுது அப்படின்னு. அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு அந்த அம்மா சொன்னாங்க. கவலை இல்லை, நீங்கள் எல்லாம் ஏன் கவலைப்படுறீங்க, நானே கவலைப்படல, உங்களுக்கு என்ன அது, நான் தெருவில் என்ன நின்றுட்டு போகிறேன், நான் மீண்டும் எழுந்து வருவேன் நாங்கள். ஸோ இப்படி வருவேன்றது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையை ஒழிப்பதற்கு உள்ளுக்குள்ளே இருந்து அதிதீவிரமாக தன்னுடைய லாபியை வந்து தூண்டி விட்டவனே தான் இதை பொறுக்காத அண்ணாமலை என்ன பண்ணிட்டாப்புல, நம்மளே கை வச்சிருவாங்க போல அப்படின்னு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில் 3 வருடம் தான் ஒருத்தர் தலைவராக இருக்க முடியும், அதுக்கப்புறம் தலைவராகவே முடியாது, வேறு பதவிக்கு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலை 3 வருஷம் முடிய போகுது, அண்ணாமலையை தூக்கிட்டு இந்த அம்மா மீண்டும் வரலான்னு பார்க்குதோ அப்படின்ற மாதிரியான ஒரு அதுக்காக தான் இந்த அம்மா இந்த வேலையெல்லாம் செய்துன்னொன்னே இப்போ அந்த அம்மாவோட ஊழல் பட்டியலை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. 500 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த அம்மா ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா திருச்சி சூர்யா சொல்லியிருக்காரு. இதுக்கான ஆதாரத்தை எங்கு வழங்க வேண்டுமோ நீதிமன்றத்தில் வழங்க, என் மேலே வழக்கு தொடுத்தேன்னா நீதிமன்றத்தில் வழங்குவேன் சூர்யா சொன்னது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது போக அவர் வந்து பல வீடியோக்கள் அண்ணாமலைக்கு எதிரானவர்கள், அண்ணாமலைக்கு எதிராக செயல்பட்டவர்கள், தனக்கு எதிராக செயல்பட்டவர்ன்ற மாதிரி சொல்கிறார் அவர். அதை பற்றி வீடியோவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடியோவும் வீடியோவாக நான் வெளியிடுவேன். இதில் முக்கியமான தலைகள் திருப்பதி நாராயணன் முதற்கொண்டு பல தலைகள் வந்து பிராமண தலைகள் இதில் சிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார் திருச்சி சூர்யா. திருச்சி சூர்யா இடையில இடையில வந்து என்ன சொல்கிறாருன்னா, அண்ணாமலை எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசுகிறார். அவர் பையில தான் இவர் இருக்கார் அவர் இருக்கார் அப்படின்றது வந்து அண்ணாமலை எதிர்க்கிறாருன்னு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவரையும் தான் எதிர்த்திருக்கேன், நான் வந்து அவர் ஆளுன்னு நான் சொல்லவே இல்லையே, அவர் என்னை கட்சி விட்டு நீக்கினார், அவரை சதம் போட்டிருக்கேன்ற மாதிரி லைட்டாக பவுடர் அடிச்சுட்டு மீதி அண்ணாமலையோட எதிரிகளை பூராத்தையும் வச்சு செஞ்சுருக்காரு. அதுக்கான ஆதாரம் இருக்குது, வீதாரம் இருக்குன்றாரு. முதல் முறையாக தமிழிசை 500 கோடி, அதாவது இவங்க பிஜேபி இன்னும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கே வரல, எந்த பதவிக்கும் வரல, ஒரு எம்பி சீட்டு கூட இவங்களால் ஜெயிக்க முடியல. ஆனால் வந்து அவர்களால் பதவி வழங்கப்பட்டவர்கள் இத்தனை கோடி ரூபாய் அடித்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு என்ன ஆகும்? முதல்ல வந்து ஊழல் மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து மதவாதம் மட்டும் இல்லாமல் ஊழலும் தலைவிரித்து ஆடுன்றதுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் மீது சொல்லப்படுற இந்த குற்றச்சாட்டு தான் அதில் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ எனவே இது வந்து உள்ளுக்குள்ளே நாய் சண்டை பேய் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ணாமலை வெளிநாடு போகிறது உறுதியாயிடுச்சு, லண்டன் போகிறது. லண்டன் எதுக்காக போகிறாருன்னா அங்கே வான் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. திருப்பி எலெக்ஷன் டைமில் மீண்டும் வேறு ஏதாவது தலைவரை போட்டுட்டு எலெக்ஷன் டைம் வரும்போது அடுத்த வருஷத்தில் மீண்டும் அண்ணாமலையை தலைவராக்கலாம் இரண்டாவது முறையாக அப்படின்ற ஒரு பிளானும் இருக்குது. அதற்காகத்தான் இவரை வந்து கொஞ்ச நாள் இங்கே இருந்தால் வாய் சும்மா இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருன்றனால அண்ணாமலையை வெளிநாட்டு கிளப்பி விட்றாங்க. இல்லைன்னா வெளிநாடு போய் இருக்கிற மாதிரி இருந்துட்டு இங்கேயே ஊர் சுற்றிட்டு இந்த பக்கம் வரக்கூடாது, தமிழ்நாட்டில் தலைமறைவாக இருக்கணுன்ற மாதிரியான ஒரு முடிவையும் மத்திய தலைமை எடுத்திருப்பதாகவும், விரைவில் வந்து வேறு ஒரு அண்ணாமலை மாற்றப்பட்டு படிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வடையை சுட்டுட்டு வேறு ஒருவரை தலைவராக்குவதற்கான முடிவுகளும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பிராமண லாபி நேரடியாக அண்ணாமலையிட்ட மோத முடியாதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழிசையை கட்டி இறக்கி விட்டு மீண்டும் தமிழிசையை தலைவராக்குனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, RSS சப்போர்ட்டோட தமிழிசையை மீண்டும் தலைவராக ஆக்கிட்டு நம்ம அதுக்கு பின்னாடி இருந்து செயல்படலாம் அப்படின்னு பிராமண லாபி வந்து அண்ணாமலை ஒழிச்சா போதும், அதுக்கப்புறம் யார் வந்தாலும் பரவாயில்ல, தமிழிசை வந்தால் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே தமிழிசையை வைக்க முடியும். ஏன்னா மத்திய தலைமை வந்து தமிழிசையை கட்டுப்பாட்டில் வைக்கும்போது நாம் வந்து தமிழிசையை வந்து ரொம்ப ஆட விடாமல் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக அவர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. எனவே என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் தெரிஞ்சிடும். அண்ணாமலை மாற்றி யார் வரப்போகிறாங்க, இல்லை அண்ணாமலை மாற்றி அந்த இடத்த வெற்றிடமாக விட்டுட்டு மீண்டும் அண்ணாமலையை கண்டினியூ பண்ண போகிறாரா, இல்லை தமிழிசைக்கு அந்த இடத்த கொடுக்க போகிறாங்களா, தமிழிசை போராடி லாபி பண்ணி RSSோட துணையோடு அந்த பதவியை வாங்கிடுவாப்ல அமித்ஷா மீறி அப்படின்றதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். இல்லை வேற ஒரு டம்மி பீஸை தலைவராக கொண்டு வரக்கான ஒரு பெரிய தொழிலதிபர், அமெரிக்காவில் மிக பெரிய தொழிலதிபர், மில்லியன் கணக்காக டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவர். ஆனால் பாயில் தான் படுப்பார், ஃபேன் தான் அவர் வீட்டில் இருக்குது, ஏசிலாம் வைக்க மாட்டார், ஒரு கிராம வாழ்க்கையை ஒரு விவசாய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு நபர். அவரை பற்றி நான் டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக போடுறேன். அந்த நபரை கொண்டு வருவதற்கான முயற்சியும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம தான் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக வந்து பிரேக் பண்ணுறோம். என்னென்னா, அந்த நபர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை ஒட்டிய பகுதியை சேர்ந்தவர். அமெரிக்காவில் வந்து IT business பண்ணுறாரு, பல்லாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்காரு, பல லட்சம் பலாயிரம் கோடி டாலர்களில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அவரை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி இருக்குது. அவர் தான் அடுத்த முதல்வர்னு கொண்டு வருவதற்கான இருக்குது. எதற்காக, அந்த நபர் யார், எப்படி அவரை உள்ளே பூத்தி கொண்டு வராங்க அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.